ஆடியில் சசிகலா ரிடர்ன், பரிவேட்டை ஆரம்பம். தென்காசி போஸ்டரால் திகைப்பில் எடப்பாடி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட சசிகலா இன்று தென்காசி மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார். அம்மாவின் வழி மக்கள் பயணத்தை தொடங்கும் அவருக்கு நேற்று மதுரையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டதோடு அவரை ஆதரித்து பல்வேறு பகுதிகளில் போஸ்டர்களும் ஒட்டப்பட்டது. இதனிடையே சசிகலாவின் பயணம் வெற்றி பயணமாக அமையுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது அவரது நிழலாகவே இருந்தவர் சசிகலா. ஜெயலலிதாவின் தோழி என நீண்ட காலமாக அவருடன் பயணித்தவர். அதிமுக கட்சியிலும் ஆட்சியிலும் சசிகலாவின் பங்கு மிக பெரியது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் சசிகலாவை நேரில் சந்தித்து அவர் ஆட்சியை வழிநடத்த வேண்டும் என்றனர். அம்மையர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் சசிகலாவை நேரில் சந்தித்து அவர் கட்சியை வழிநடத்த வேண்டும் என்றனர். பிறகு ஆட்சியையும் அவர்தான் வழிநடத்த வேண்டும் என்றனர். அந்த அளவுக்கு அவரது செல்வாக்கு இருந்தது. இதனால் ஓ பன்னீர்செல்வம் தர்ம யுத்தத்தை தொடங்க கூவத்தூரில் பல்வேறு கூத்துகள் அரங்கேறின. ஆனால் சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறை செல்ல நேர்ந்ததால் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவராலேயே சசிகலா கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டார். சிறையிலிருந்து வெளிவந்த அவர் தீவிர அரசியலில் ஈடுபடுவார் என எதிர்பார்த்த நிலையில் கட்சியின் நலன் கருதி அரசியலில் இருந்து ஒதுங்கிக் கொள்வதாக தெரிவித்திருந்தார். ஆனால் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியை இழந்தது. இதை அடுத்து மீண்டும் அரசியலில் என்ட்ரி கொடுக்க போவதாக சொன்னார் சசிகலா. முதற்கட்டமாக திருவள்ளூரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். பிறகு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார் சசிகலா. அதில் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்பதை நிர்மாணிப்பது மக்கள்தான். இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக குறித்து எல்லோருக்கும் புரியும். அதிமுக ஒன்றாக இணைவதற்கான நேரம் வந்துவிட்டது. நான் என் அனுபவத்தில் இதை சொல்கிறேன். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரே அணியாக போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும். நான் அமைதியாக இருப்பதற்கான விடை விரைவில் கிடைக்கும் என்றார். தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு கட்சியின் நலன் கருதியும் தமிழக மக்களின் நலன் கருதியும் ஒற்றுமையோடு இணைந்து பணியாற்ற அனைவரும் வர வேண்டும். உங்கள் அனைவரையும் ஜெயலலிதா இல்லம் அன்புடன் வரவேற்கிறது என அழைப்பு விடுத்திருந்தார். இதனை அடுத்து கடந்த ஜூன் 16ஆம் தேதி செய்தியாளர்களிடம் பேசிய சசிகலா, பொதுமக்களுக்கு அதிமுக என்றால் பிரியம் அதிகம். நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. காலம் கனிந்துள்ளது.
இதையே எப்போதும் சொல்கிறேன் என நினைக்க வேண்டாம். இதுதான் சரியான நேரம். நிச்சயமாக தமிழக மக்கள் நம் பக்கம்தான். அதிமுக முடிந்துவிட்டது என நினைக்க முடியாது. என்னுடைய என்ட்ரி இப்போது ஆரம்பமாகிவிட்டது. மக்கள் எனக்காக இருக்கிறார்கள். 2026இல் அம்மாவுடைய ஆட்சி நிச்சயமாக அமைப்போம், தனிப்பெரும் கட்சியாக இருப்போம் என தடாலடியான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ஆனால் ஜானகி அம்மாவை போல சசிகலா செயல்பட வேண்டும் என்றார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லியிருந்தார். இந்த நிலையில்தான் கடந்த ஜூலை 8ஆம் தேதி எடப்பாடியின் சேலம் நெடுஞ்சாலை நகர் வீட்டில் முன்னாள் அமைச்சர்கள் Sengottaiyan, Natham Viswanathan, C V. Shanmugam, Thangamani, Velumani, K B. Anbazhagan ஆகிய 6 பேர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்ததாக செய்திகள் வெளியானது. நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்தும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமியிடம் அவர்கள் கோரிக்கை வைத்ததாகவும் தகவல்கள் வெளியாகினது. குறிப்பாக நேற்று ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் சசிகலாவை சேர்க்காவிட்டால் முக்குலத்தோர் வாக்குகள் கிடைக்காது. மேலும் தேர்தலில் அதிமுகவினர் சமுதாய அடிப்படையில் ஓ பன்னீர்செல்வத்திற்காக வேலை செய்தனர். எனவே அனைவரையும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என நிர்வாகிகள் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தென்காசியிலிருந்து அம்மாவின் வழி மக்கள் பயணத்தை இன்று தொடங்குகிறார் சசிகலா. 4 நாட்கள் அங்கு தங்கியிருந்து நகர், ஒன்றிய, கிளை, கழக அளவிலான நிர்வாகிகளை சந்தித்து பேச இருப்பதாக கூறப்படுகிறது. அவரது சகோதரரான திவாகரன் வகுத்து கொடுத்திருக்கிறார். மேலும் அதிமுக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு டிடிவி தினகரன் பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் அதிமுகவில் பரபரப்பு தொற்றி கொண்டுள்ளது. ஏற்கனவே பல முறை அறிக்கைகள், சுற்றுப்பயணங்கள் என சசிகலா அரசியலில் அடிக்கடி என்ட்ரி கொடுத்திருக்கிறார். அடிக்கடி என்ட்ரி கொடுத்து கொண்டிருந்தாலும் அது பெரிய அளவில் கை கொடுக்கவில்லை. ஆனால் தற்போது எடப்பாடி பழனிசாமியிடமே வலியுறுத்தும் அளவிற்கு அதிமுக விவகாரம் பெரிதாகி இருக்கும் நிலையில் சசிகலாவின் சுற்றுப்பயணம் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் செல்வாக்கு அதிகம் இருக்கும் மாவட்டங்களை குறிவைத்து சசிகலாவின் பயண திட்டம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சில முக்கிய நிர்வாகிகள் அவரை சந்தித்து பேசலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தென்காசி செல்வதற்காக நேற்று மதுரை விமான நிலையம் வந்த சசிகலாவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஏராளமான நிர்வாகிகள் திரண்டு வந்து புரட்சி தாய் சின்னம்மா வாழ்க என்ற முழக்கத்தோடு அவரை வரவேற்றுள்ளனர். மேலும் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் போஸ்டர்களும் ஒட்டப்பட்டிருக்கிறது. சசிகலா மதுரை வருவதையொட்டி அவருடைய ஆதரவாளர்கள் சார்பில் ஆட்டம் போட்ட கூட்டம் ஆடி அடங்கிவிட்டது. ஆடியில் தொடங்குகிறது சின்னம்மாவின் பரிவேட்டை. அதிமுக மதுரை மாவட்டம் என போஸ்டர் விரகனூர், சிந்தாமணி, பெருங்குடி பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளது.
இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.